பட் ஒரு குட் கம்பேனியன் அமைஞ்சிட்டா நம்மளே நம்ம மோல்ட் பண்ணிக்க முடியும் நிஜமாவே.
இது ஏன் அன்னைக்கு தோணலை? ஆக்சுவலி நான் நடந்த பிரச்சனைக்கு நான் இவளை அக்செப்டே பண்ணிருக்கூடாது லைஃப்ல.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
சீரியஸா
ஆனா அவங்க உங்களை
என்ன வேலையை நான் ஆசைப்பட்டு பண்ண வேலையை தூக்குறதுக்கு பிளான் பண்ணிட்டு நான் இங்கே தான் வேற எங்கேயோ போய் வேலையை பார்த்து வேற பொண்ணை உஷார் பண்ணி.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் பாப்பு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் என் லைஃப் லக்கி, இதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்துச்சு அப்படிலாம் பேசிட்டு
அது 5 நிமிஷத்துக்கு முன்னாடி.
அப்ப பேசுனது
இல்ல, இந்த டாபிக் அப்பப்போ நான் எடுப்பேன்.
இல்ல இல்ல அப்பப்ப ஆமா சொல்லுவாங்க.
இந்த எடுக்கும் போது நான் சொல்லுவேன், நான் மட்டும் உங்க லைஃப்ல எல்லாம் வந்துக்கிட்டு உங்க லைஃப் எப்படி தெரியுமா இருக்கும்.
என்னங்க எங்க ஹீரோ தள்ளிலாம் விடுறீங்க?
பாப்பு ஃபேன்ஸ் மீட் பாப்பு, அவங்க எல்லாம் கை கொட்டி சிரிக்கிறாங்க. நான் என்ன எப்படி இம்ப்ரெஸ் ஆனேன்னு சொல்லட்டுமா? இவங்க ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டரா இருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த வாய்ஸ் இருக்குல்ல,
அந்த வாய்ஸ் தானா?
அந்த வாய்ஸ் வந்து சத்தியமா ரொம்ப ஃபன்னியா இருக்கும். நான் என்ஜாய் பண்ணுவேன் ஷூட்ல அது பேசும்போது, ரொம்ப காமிக்கா இருக்கும். அப்புறம் வந்து இவங்க சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இவங்க சாப்பிட்றது அழகு இருக்குல்ல, ஆஹா, அதை நீங்க ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் சீரியஸா.
சே, பார்த்ததே இல்லையே நாங்க.
அதாங்க சொன்னல, வடிவேல் பீடா போட்டு மெல்லுவார்ல, அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. யாரை பத்தியும் கண்டுக்க மாட்டாங்க. யார் நீ எவ்வளோ பெரிய விஐபியான இருந்திருப்போம், பிளேட்டை குட்டியா, சாம்பார் சாதம் அப்பளம் குட்டியா, நான் எப்படி சாப்பிட்ற மட்டும் பாரு அப்படின்னு நல்லா வாயில போட்டு இப்படி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு சாப்பிட்டா பார்த்தது இல்லையா?
அதனால இம்ப்ரெஸ் ஆயி.
அதுலயே நான் விழுந்துட்டேங்க சீரியஸா.
சரி, நீங்க இப்ப சரி
இது யார் தப்பு?
12 இட்லி, 12 இட்லி, ஒரு அரசல் இட்லி சாப்பிடுவாங்க.
அவங்கள சாப்பிடறதுக்குலாம் எதுக்கு இவ்வளவு சொல்லுது லவ்ல?
எப்படிங்க அது?
இப்போமா இல்ல இப்ப குறைச்சிட்டீங்களா?
ஆச்சரியமா இருக்கு இப்ப யோசிச்சா கூட.
சரி சரி, பாவம் குழந்தை சாப்பிட்டு போட்டு.
மொச்சக்கு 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 சாப்பிட்டோம். அதை பார்த்தா நான் மயங்கினேனே நானு.
பாருங்க,
சாப்பிட்டு சாப்பிட்டு அழகுல மயங்கி பார்த்துருக்கீங்களா?
அத பார்த்தது இல்ல, புதுசா இருக்குதெல்லாம்.
அதான்
நான் வந்து ஜூம்பா இன்ஸ்ட்ரக்டரா அவங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்தேன். அப்ப யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களா அங்க ஜூம்பா எடுக்க ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு.
இது எப்போ?
நான் before Raja Rani
before Rajarani audition first
ஆ
audition இவங்கள ஒரு டைம்
meet எங்க அப்பார்ட்மெண்ட்ல தான்.
ஆ
அப்போ ஜூம்பா எடுக்க போயிருந்த போது ஒரு 6-7 லேடிஸ்க்கு எடுக்கும் போது அவங்க யாரோ ஒரு ஜூம்பா எடுக்கிற பொண்ணு எடுக்கிறாங்களா அங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்னை யாரோ ஒருத்தவங்களும் பார்க்க வந்திருக்காங்க. பார்த்துட்டு என்னடா ஆங்கிலோ இந்தியன் மாதிரி ஒரு பொண்ணு இருக்கா சொன்ன, அப்படி அந்த லைனை சொல்லி சொல்லி தான் பிக்கப் பண்ணிட்டாங்க. சொல்றேன்,
ஏ, அவங்க கேட்குற கேள்வியே வேற பாப்போம்.
அதான் பிக்கப் லைன் தானே கேட்டீங்க?
அது இம்ப்ரெஸ் ஆயிட்டீங்களா நீங்க? ஓ ஓகே,
இல்ல
நான் உங்ககிட்ட சொல்றது, நான் உங்ககிட்ட சொன்ன பிக்கப் லைன் கேட்குறாங்க.
நம்மளே ஒருத்தங்க ஆங்கிலோ இண்டியன் மாதிரி இருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி
பிக்கப் லைன் என்னது?
உங்களை வந்து ஏதாச்சும் ஒரு பிட்டு போட்டிருக்கேனான்னு கேட்குறாங்க.
இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு ரொமான்டிக்கா இப்ப ஏதாவது ஒண்ணு சொல்லி சாம்பிள் காட்டுங்க. அவங்க மறந்துட்டாங்க பாருங்க, பிக்கப் லைனே மறந்துட்டாங்க.
இப்போ சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
என்னங்க இப்ப சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்றாங்க.
நீ நான் கேட்கணும் உங்களை, என்னங்க இப்படி சொல்றாருன்னு. என்ன கேக்குறீங்க நீங்க?
பாப்பு
வச்சுட்டாயா ஆப்பு?
இன்னும் கல்யாணம் ஆகி 5-6 இயர்ஸ் தான் ஆகுது. அது இன்னும் எத்தனையோ வருஷம் ஓட்ட வேண்டியது. இப்பவே வந்து எதுவும் இல்லைன்றீங்க பிக்கப் லைனு.
பானிபூரி வாங்கி தரேன்னா வந்துருவாங்க. பாப்பு ஒரு பானிபூரி வாங்கி தரேன்,
இந்த மாதிரி வந்து ஒரு பானிபூரி,
அது உண்மைதாங்க.
ஈஸியா பிக்கப் பண்ணலாங்க இவங்கள.
இட்லி.
பாப்பு அது பண்ண போறோம் உங்களை நானு. யாரும் வேணா ட்ரை பண்ணி பாருங்கன்றீங்க. இல்ல ஆக்சுவலி அது ஒரு நிஜமா அது ஆமாங்க.
அம்மா
ஆனா அப்படிலாம் நினைக்கக்கூடாது.
நிஜமா ஆமாங்க.
அது எப்படின்னா
அது எப்படின்னா புரியுது, உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க கோவத்தை தணிக்கணும் அப்படின்னா பானிபூரி வாங்கி கொடுத்தா நீங்க கோவத்தை
அந்த மாதிரி சேட் ஐட்டம்ஸ்னா மயங்கிறது இல்ல, ஃப்ரெண்ட் ஆயிடுறது.
புரியுது.
பிரேக்கப் ஆனா கூட நம்ம பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுறது. அந்த மாதிரி ஒரு.